வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நம் வாழ்வில் ஏற்பட்டுள்ள பண கஷ்டம் உடனே தீர ஹனுமனின் மந்திரத்தை நீங்கள் 48 முறை உச்சரித்தால் போதும். அந்த மந்திரத்தை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். பண கஷ்டம் என்பது எல்லோருக்குமே இருக்கின்றது. சில மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் ஹனுமருக்கு உரிய இந்த மந்திரத்தை மிகவும் வலிமையானது. இந்த மந்திரத்தை நாம் சரியாக உச்சரிப்பதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் அத்தனை பண கஷ்டங்களும் உடனடியாக நீங்கிவிடும். நமக்கு தேவைப்படும் நேரத்தில் பணம் கிடைக்கவில்லை என்றால் அந்த பணம் கூட வீண்தான். ஆக தேவையான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு ரூபாய் கூட நமக்கு அதிக மதிப்பு உண்டு. எனவே உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் பணம் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஹனுமனை நினைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராமரின் பக்தனாக இருக்கும் ஹனுமன் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் பக்தர்களுக்கு காக்கும் கடவுளாக விளங்குகின்றார். அவருடைய பக்தர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் அவர் எப்பொழுதும் சோதனை கொடுப்பதில்லை. மனதார ஒரு வரம் வேண்டினால் அதனை மனமுவந்து உடனே கொடுக்கக்கூடிய கடவுள் என்றால் அது ஹனுமன் தான். ஹனுமனை நீங்கள் நினைத்து 108 முறை ஸ்ரீராம ஜெயம் என்று நீங்கள் எழுதினால் கூட உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும், துன்பங்கள் பறந்தோடிவிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ராம ஜெயத்தை நம்பிக்கையோடு தொடர்ந்து எழுதி மாலையாக கட்டி ஹனுமனுக்கு போடுவதும் விசேஷம்தான். அதே போல் உடனடியாக பண தேவைக்கும் பண கஷ்டம் நீங்க இந்த மந்திரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. மிகவும் சுத்தபத்தமாக இருந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். மாலை வேளையில் 6 மணியிலிருந்து 8 மணிக்குள் உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி, வழக்கம் போல் உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஹனுமனின் திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்தின் முன்பு 2 வெற்றிலை, அதன் மேல் ஒரு கொட்டை பாக்கு, 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் 48 முறை உச்சரிக்க வேண்டும். மந்திரம் என்னவென்றால் ஓம் ஹ்ரீம் உத்தரமுகே ஆதி வராகாய பஞ்சமுகி ஹனுமதே லம் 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 சகல சம்பத்கராய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் 48 முறை சொல்லி உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உங்களால் தினமும் உச்சரிக்க முடியவில்லை என்றாலும் வாரந்தோறும் வருகின்ற வளர்பிறை செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் மனதார நீங்கள் ஹனுமனை வேண்டிக் கொண்டாலே போதும், உங்களுடைய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து செல்வ செழிப்பு உண்டாகும்.
சேமிப்புகள் அதிகரிக்கும். இது கைமேல் பலன் தரக்கூடிய மந்திரமாகும். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி.